ஏய், நான் சும்மா தான் சொன்னேன். அடி சும்மா நான் ஏதோ சும்மா தான் ஃபன்னா மாமா கிட்ட எனக்கு பொண்ணு பாருங்கன்னு பேச்சு வாக்குல சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு எப்பவுமே காவேரி தான், எனக்கு எப்பவுமே காவேரி தான் சொன்னேன். ஐயோ
எனக்கு வீட்ல மாப்பிள்ளை பார்க்க சொல்லிருக்கேன்.
வலிக்கலையே, வலிக்கவே இல்லை. எப்ப பார்த்தாலும் காமெடி தான். நீங்க அதாவது நீ வரலாம்ல, அவங்க உனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தானே.
வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என்ன
இல்ல இதான் எனக்கு கரெக்டா இருக்கும். தாத்தா தான் ரொம்ப ஃபீல் பண்றாரு பாவம், பாட்டியும் தான்.
பேரன் கஷ்டப்படுறானா?
அணுக கூட இல்ல.
நான் தாத்தா பாட்டி கிட்ட அப்புறமா பேசிக்கிறேன்.
இதுவே அவங்களுக்கு பெரிய ஹாப்பினஸா தான் இருக்கும்.
ம்.
ஆஹா, தேவையில்லாம பார்டர் கிராஸ் பண்ணிட்டோமோ? நான் சொன்னது
ஹவுஸ் ஓனர் அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம டெனன்ஸுங்க.
அப்ப நம்மள
அதுக்கும் போகும், பரவாயில்லையா?
ஆமால
ஹாய்மா.
ஆ ஹாய்.
என்னம்மா ஃபங்க்ஷனுக்கு பர்ச்சேஸா? சரிம்மா, நீ பாரு.
ஆ சார் சார் அங்க பாத்தீங்களா?
பின்னாடி வராதான்னு சொல்லிட்டு இவளே காட்டி கொடுக்குறாளே.
இங்க டிவோர்ஸ் பண்ணிட்டு உங்க ரிலேட்டிவ்ஸ்ல பொண்ணு பாக்குறதா சொன்னீங்க.
என் லைஃப் கொஞ்சம் நல்லா இருக்கட்டுமேன்னு நினைச்சோம். பண்ணா
என்ன நம்மளை பார்த்து பார்த்து ஏதோ லென்த்தா பேசிட்டு இருக்கா.
அது அந்த பையன் கொஞ்சம் யதார்த்த.
நான் அழகா இருக்கேன்னு இழிச்சு இழிச்சு பேசுறாரு.
ஓஹோ,
இவருக்கு தான் நீங்க உங்க சொந்தத்திலேயே பொண்ணு பாக்குறீங்களா? ம் ம் அதனால அந்த பொண்ணு பாக்குற வேலையெல்லாம் இதோட நிறுத்திக்கோங்க.
ம், பத்திரமா பாத்து போ.
வரேன். பாத்து. ஆ நீங்க பாத்து பாத்து.
அப்போ அந்த பொண்ணு சொன்னது உண்மையா இருக்குமோ? பையன் நம்மள பார்த்தும்.
வாங்க வாங்க. என்ன நாத்தும் சவுத்தும் சேர்ந்து வரீங்க? ஸ்கூல்ல படிக்கிறச்ச ஹிஸ்டரி ஜியோகிராபி.
மொத ஆளா அதை சால்வ் பண்ணிட்டு தானே அடுத்த வேலையை பாப்பீங்க. கரெக்டா மாமி?
ம் மாமா அத கையில எடுத்து வச்சுட்டு முழிச்சுட்டே இருப்பாரு. ஐயோ கத்தாதடி.
ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்க?
அக்கா
நீங்க என்ன விஷயமா வந்தேன்? நான் அதை விட்டுட்டு ஏதேதோ பேசிட்டு இருக்கேன். சரி சொல்லுங்க, என்ன விஷயம்? கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஐயோ மாமி, நான் இல்ல.
இந்த குட்டி பொண்ணா?
ம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
அவா
நான் நேத்து தாண்டியம்மா. அப்புறம் கங்கா, நீ உன்ன தப்பா எடுத்துக்காதடியம்மா. ஆமா, தலைக்கு எப்ப ஜலம் ஊத்து?
இங்க இந்த பார்க்கிங் ஏரியால வச்சு நாங்க தண்ணி ஊத்துற ஃபங்க்ஷன். ரொம்ப thanks மாமி.
இருக்கட்டும்.
வா. எங்க?
ம். இப்போ உனக்கு என்ன வயசாச்சு? கிழவி மாதிரி பேசிட்டு இருக்க. எனக்குமே அவ டக்குன்னு வளர்ந்துட்டான் தாண்டி தோணுச்சு.
ம்
அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய காலம் இருக்குடி.
அதெல்லாம் டக்குனு நர்மதாவோட மேரேஜ நம்ம ஊர்ல வச்சு எல்லாரையும் இன்வைட் பண்ணி நல்லா நம்ம விருந்து வைக்கணும். ம்
இப்ப நீ சொன்னதும் இப்ப அப்படியே நினைச்சு பார்த்தேன். சூப்பரா இருந்துச்சு. பண்ணிடலாம்.
எனக்கும் அதாங்க மனசுல இருந்துச்சு.
ம்.
அப்பா ஆசைப்பட்ட விஷயமும் அதான். நாம கண்டிப்பா செஞ்சு காட்டுவோம்.
ம். ஆ கங்கா, ஃபங்க்ஷனுக்கு. என்ன கங்கா, அம்மா திண்டுக்கல்ல தான் இருந்துச்சு, அப்படியே ட்ரெயினை பிடிச்சி வந்துடுறேன்னு சொல்லிடுச்சு. ஏதோ என் குழந்தைக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி இருக்கு.
அப்பா இப்படிதாங்க சந்தோஷமாவும் பதட்டமாவும் இருந்தாரு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? எல்லாருக்கும் உங்களை மாதிரி மனசு இருக்காதுங்க.
நன்றிங்க.
பொம்பளை பிள்ளைங்க அப்படிதான். அதெல்லாம் சொல்லணும்னு அம்மா சொல்லுச்சு.
ம், ம்.
முக்கியமா சாப்பாடுங்க.
ஆ, அதெல்லாம் எனக்கே தெரியும் கங்கா. சரி, நம்ம வீட்டு சைடு பிரிச்சு பிரிச்சு சொல்றேன். மொத்தமா என்ன பண்ணணும்னு சொல்லு.
பவுன்லயாவது நகை போடணுங்க.
ம், பண்ணிடலாம். ஆ, ட்ரெஸ் எடுக்கணும்ல?
அதானே, இதுவும் புதுசு தானே, இந்த Dress போதும்.
ம்ஹும். அ, இந்த தட்டுல வச்சுலாம் கொண்டு வருவாங்கல்ல, ஆ, பழம், ஸ்வீட்ஸ், சோப்பு, சீப்பு.
இதே அப்புறம் எதுக்கு என்கிட்ட வேற லிஸ்ட் போட சொல்றீங்க?
ஆ.
சரி இருங்க, நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணிடுறேன், நீங்க பாத்துக்கோங்க.
ம்.
சகஜமானா பேசினா அது இந்த மாமி கிட்ட பொண்ணை பார்க்க சொல்லி காவேரி மாமி கிட்ட சும்மா தான் விளையாட்ட சொன்னேன்னு காவேரி கிட்ட போய் கிளாரி என்ன தாத்தா நீங்க நைட்டு பேசும்போது இப்படி?
சொல்றேன்னு காவேரிக்கு தெரிஞ்சிருக்கும்டா. ஆனா இதுக்கெல்லாம் போய் நீ விளக்கம் கொடுத்தே சொன்னதை கேட்டதும்.
இதோ இப்பதான் எனக்கு காமெடி பேச நீங்க கன்ஃபார்மே பண்றீங்க. இருக்கட்டும், பாத்துக்கிறேன்.
ம், பண்ணிட்டியா? டேய், ஏதாவது பண்ணல நான்.
கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லாம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருந்தேன். அப்போ அவ தாத்தா ப- ஆனா நான் என்ன பண்ணேன், வெண்ணிலாவும் நல்லா இருக்கா, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். எனக்கு தெரியல தாத்தா, நான் ஏன் இப்படி இருக்கேன்.